Hi friends, எல்லோரும் நீட் ரிசல்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, என்டிஏக்கு யார் யாரெல்லாம் கோவிட்-19 சுச்சுவேஷன்ஸ்னால எக்ஸாம் அட்டன் பண்ண முடியலையோ அவங்களுக்கு எல்லாருக்கும் அகெயின் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 13 அன்னைக்கு அவங்களால எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல் போச்சு இல்லைங்களா, அவங்க எல்லாருக்கும் திரும்பி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் 13 யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ கோவிட்-19 சுச்சுவேஷனால், அவங்க வந்து இந்த சான்ஸை யூஸ் பண்ணி எக்ஸாமை நல்லபடியாக எழுதுங்க. All the best. And result எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு என்டிஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் 16 அன்னைக்கு ரிசல்ட் வர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். All the best for the students who have missed exam on September 13th.